அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 1/8/2024 முதல் சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் தாமாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இயற்கையிலே சுப கிரகமாகவும் ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. 1/8/2024 முதல் விரயஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். விரயஸ்தானம் என்பது சூரியனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் பார்வையில் சூரியன் பகை கிரகமாக இருக்கிறார். சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்பது மிக பெரிய அளவில் தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல விஷயங்களை அமைத்து தரப்போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாக விரயஸ்தானம் என்பது அவ்வளவு சிறப்பான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் அதே சமயம் அவரது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல விஷயங்களை தாமாக நல்லவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க. அதிலும் விரய செலவுகள் அத்தனையும் சுப விரயங்களாக மாற்றுகிறார். வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்தி எதிர்பார்க்கக்கூடிய சுப விரய செலவுகளை அதிகமாக மாற்றுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சற்று சிரமம் கூடுதலாக இருக்கும். விரயம் ஒரு நடுநிலையான பலனை பெறக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் நல்ல மாறுதல்கள் தாமாக உங்களை தேடி வருவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வல்லமையும் ஆற்றல் பெற்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீரென புதிய வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரனின் அனுகிரக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். சுக்கிரனுடைய அனுகிரக இல்லை என்றால் நிச்சயமாக வாழ்வில் முன்னேற்றம் என்பதே எதிர்பாராத ஒரு காணல் கனவாக மாறுவதற்கான சூழல் உண்டே தவிர கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக இல்லை. அப்படிப்பட்ட வல்லமை பெற்ற சுக்கிரன் தற்போது மிக வலுவாக விரயஸ்தானத்தில் சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். இந்த வேளையில் சூரியன், வித்யா கரகரான புதன் போன்ற கிரகநிலைகள் லாபஸ்தானத்திலும் உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியும் அள்ளி கொடுக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் குரு சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இல் தான் நிலை கொண்டிருக்கிறார். இப்படி பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைத்தபடி செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, குடும்பத்தில் முன்னேற்றம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி போன்ற அனைத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக வலுவாக உண்டு. சுக்கிரன் விரயத்திற்குள் சென்றிருப்பதால் நிச்சயம் விரய செலவுகளை தவிர்க்க முடியாதுங்க. ஆனால் அத்தனை விரய செலவுகளையும் சுப விரய செலவுகளாக மாற்றலாம். புதிதாக வீடு கட்டும் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். புதிய தொழில் துவங்கலாம். தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள்ல நல்ல வெற்றி கிடைக்கும். விரய செலவுகள் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகமும் உண்டு. சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை கொடுக்க போகிறாருங்க. மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல அற்புதமான மாற்றங்களை கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் இல்லத்தில் எந்த விதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் சிறப்பாக அமையுங்க. குறிப்பாக திருமணம், சீமந்தம் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும். 12ஆம் இடம் நிம்மதிக்கே உரித்தான இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் உண்டு. வழக்குகள் இருப்பின் அவை வெற்றிகரமாக அமையும். ஒரு சிலருக்கு இந்த தருணத்தில் சுக்கிரனினுடைய தசையோ புக்தியோ நடைபெறும் போது சொந்த வீடு, சொந்தமாக நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன், செவ்வாய், குரு உட்பட பெரும்பாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் அவற்றை சிறப்பாக செய்து அந்த பலனை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக சாதகமாக இருக்கிறாருங்க. ஆறில் இருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட உத்தியோகம் சார்ந்த நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த வேளையில் புதிதாக தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக எந்த முயற்சியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அவை அனைத்திலும் நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு முதன்மையாக உண்டு. அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவதற்கான யோகம் உண்டுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல உத்தியோக ரீதியான மாறுதல்களையும் சலுகைகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறைக்கு, தொழில்துறைக்கு சம்பந்தப்பட்ட பெருவாரியான கிரகநிலைகள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. எனவே லாபம் படிப்படியாக உயர்வதை உங்களது கண்கூடாக பார்க்கலாம். அனுபவ ரீதியாக அடுத்தடுத்து பல புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க சுக்கிரன். கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறையில் எப்படி ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல்வேறு பணிகளில் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகியுள்ளதோ அதே போன்று கலைத்துறையில் உங்களது படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் ஆதரவும் வரவேற்பும் கிடைக்கும். உங்களுடைய இருண்ட வாழ்வில் விடிவு காலம் வந்துவிட்ட ஒரு தருணமாக மாற்றுகிறாருங்க சுக்கிரன். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய வளர்ச்சி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் எந்த பணியை செய்தாலும் அவற்றை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிட்ட அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலை கொடுக்கிறாருங்க செவ்வாய். ஏனென்றால் செவ்வாய் குருவுடன் இணைந்து 9ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். குரு மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. புதிதாக இந்த தருணத்தில் விளைநிலம் வாங்குவதோடு மட்டுமல்லாது மனதிற்கு பிடித்தபடி பல்வேறு வகையான விவசாயம் சார்ந்த நவீன உபகரணங்களை வாங்குவதற்கான சூழலும் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் உயர்கல்வி சார்ந்த பணிகள் திட்டங்கள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. கடினமான பாடங்களை கூட புரிந்து படிப்பதால் அவற்றில் மிக பெரிய அளவில் சாதனை செய்யக்கூடிய வகையில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான ஒரு சுக்கிர பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு சுக்கிர பயிற்சியாக பெண்மணிகளுக்கு நிச்சயமாக அமைகிறது. அனுகூலமாக பல நல்ல மாறுதல்களை பெண்மணிகள் சந்திக்கலாம். படித்து முடித்து நல்ல வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக அமையும். நல்ல வரனுக்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கு நல்ல வரன் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய அத்தனை விதமான சிரமங்களும் விலகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம்.